அனைவருக்கும் ஆத்ம ஞான வணக்கங்கள். நம் தாய் தந்தையரை வணங்கி, ஆசிரியர்கள் குருமாரை வணங்கி, மகான்கள் சித்தர்கள் யோகிகள் ஞான ஆசியுடன் இறைவனுடைய பேராற்றல் கருணையால் அருளப்பட்ட யோக பயிற்சி மூலம் உடல்நலம், மனவளம், ஆத்ம தெளிவு ஏற்படவும், தோஷங்கள் நீங்கி இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் சீராக பாயவும், திரிதோஷங்கள் வாதம், பித்தம், கபம் சமநிலை பெறவும் பிரார்த்திக்கின்றோம். இறைவா அருள் புரிவீராக. ஸ்ட்ரெச் கொடுக்க ஆரம்பிங்க. கைகள் நல்லா உயர்த்தி கால் முதல் உச்சந்தலை வரை, கைகள் வரை உங்களுடைய நரம்புகள், தசைகள், எலும்புகள் இவைகளின் முழுமையான இழுவை, அழுத்தம், உணர்வுகள் இவற்றோடு சுவாசத்தோடு உள்ளிழுத்தல் வெளியிடுதல் என்ற அனைத்தையும் ஒன்று கூட்டி உடல், மனம், பிராணன் இவற்றை ஒன்று சேர்த்து இயக்கமாக செய்து கொள்ளுங்கள். 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்து பாருங்கள், காலை வச்சுக்கோங்க, ஸ்ட்ரெச் கொடுங்க, ஃபுல் ஸ்ட்ரெச் கொடுங்க. வலது பக்கம், இடது பக்கம், உங்களுடைய பக்க விழாலும்புக்கள் இடுப்பிலிருந்து கைகள் வரை முழுமையான இழுவை அழுத்தி உணர்ந்தவாறு சுவாசம் வாங்கிக்கொண்டு சுவாசம் விட்டுக்கொண்டு முழுமையாக செய்து கொள்ளுங்கள். 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்து பாருங்கள், காலை விரிச்சுக்குங்க, கை நீட்டிக்குங்க, விட்டுங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இடது பக்கம் திரும்பி வலது கை உங்களோட தோள்பட்டையும் இடது கை உங்கள் இடுப்பகுதியும் உங்கள் உடம்பு அனைத்து திரும்பி உங்கள் முதுகுத்தண்டை பார்த்துட்டு வாங்க. சுவாசம் வாங்கிட்டு சுவாசம் விட்டு பின்பக்கமாக திரும்பி முதுகுத்தண்டை பார்த்துட்டு சுவாசம் வாங்கிட்டு சுவாசம் விடுவதுமாக இடுப்புக்கு மேலே மட்டும் திரும்பணும், இடுப்புக்கு கீழே திரும்பக்கூடாது. 4 5 6 7 8 முதுகுத்தண்டை பார்த்துட்டு வாங்க. 9 10. ரிலாக்ஸ்.
அடுத்தபடியாக தோப்பு கர்ணம். உங்களுடைய இடுப்புக்கு மேலேயும் கீழேயும் உங்களுடைய மூளையோட செயல்பாடுகளும் சமநிலைப்படுத்துவதற்கும் இந்த தோப்பு கர்ண பயிற்சியை நீங்கள் செய்து வாருங்கள். இப்போ கைகள் கால்களை ஒன்று சேர வைத்துக்கொண்டு கைகளை மாற்றி இரண்டு காதுடைய தோல் மடல்களை தோற்பகுதியை கட்டை விரலாலும் ஆட்காட்டை விரலும் பிடித்து அதில் அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் இழுத்து கொண்டு சுவாசம் வாங்கிட்டு உட்காருங்க. சுவாசம் விட்டு இருந்தீங்க. 2 சுவாசம் வாங்கி உட்காருங்க. சுவாசம் விட்டு இருந்தீங்க. நேராக உட்காந்து நேரம் எந்திக்க பாருங்க. 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்து பாருங்க, இறை நமஸ்காரம். பாருங்க, கும்பிட்டு கை வச்சுக்கோங்க. சுவாசம் வாங்கிட்டே 1, சுவாசம் விட்டுக்கொண்டு 2, முன்பக்கம் குனிந்து கை தொடுங்க. 3, சுவாசம் வாங்கிட்டு உட்காருங்க. 4, சுவாசம் விட்டு கும்பிட்டு வர கை தலை தொடுங்க. 5, சுவாசம் வாங்கிட்டு பின்பக்கம் சாய்ங்க. சுவாசம் விட்டு மார்புக்கு வந்துருங்க. இதே உணர்வோடு பண்ணுங்க. அன்பாய் 1, ஆனந்தமாய் 2, அர்ப்பணமாய் 3, அறிவாய் 4, அடியனாய் 5, ஆனந்தனாய் 6, அன்பில் நிறைவாய். இது நாமத்தை சொல்லிக்கிங்க. உங்கள் பிடித்த குரு அல்லது உங்கள் இறை நாமத்தை நீங்களே உங்களுக்கு பிடித்த சொல்லிக்கலாம். ஓம் சிவாய நம ஓம், ஓம் சிவாய நமக, ஓம் சிவ சிவ சிவாய, ஓம் சிவாய நம ஓம், ஓம் சிவாய நமக, ஓம் நம சிவாய. ரிலாக்ஸ். கவனித்து பாருங்க. இந்த உடம்பை உங்களுக்குள்ள கவனித்து பார்க்கணும். அமைதியை கவனித்து பாருங்கள். உங்கள் இயக்கத்தை கவனித்து பாருங்கள். உள்ளே ஓடுகின்ற உணர்வுகளை கவனித்து பாருங்கள். எது நடக்குதோ அப்படியே ஓய்வாக கவனித்து ரிலாக்ஸாக இருங்க.
உங்கள் உடம்புக்குள் முழுமையான கவனத்தை செலுத்துங்கள். உங்களுடைய இயக்கத்தை உள்ளே ஓடுகின்ற இரத்தோட்டம், காற்றோட்டம், வெப்போட்டம் இவைகள் சீராக பாய்ந்து கொண்டிருப்பதையும் இந்த பயிற்சியினால் ஏற்பட்ட தாக்கத்தை முழுமையாக உணரத் தொடங்குங்கள். இவற்றின் மூலியமாக உடல் முழுவதும் சுத்தப்படுத்தப்படுகின்றது, பலப்படுத்தப்படுகின்றது, புத்துணர்ச்சி அளிக்கின்றது. ஓய்வு, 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 அமைதி, அமைதி.